பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு காரைக்குடியில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை சிறப்பாக நடைபெற்றது. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நாடெங்கும் நடைபெற்றது. காரைக்குடி வஉசி சாலையில் உள்ள ஆசாத் பள்ளி வளாகம் ஈத்கா திடலில் நகரில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல் பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் ஒன்றிணைந்து பக்ரீத் பண்டிகையின் சிறப்பு தொழுகை மற்றும் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஈதுல் அல்ஹா எனப்படும் பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஐக்கிய ஜமாத் தலைவர் அப்துல் ரகுமான், செயலாளர் அலி மஸ்தான், பொருளாளர் ஷாதிக் பாட்ஷா உள்ளிட்ட நிர்வாகிகளும் இஸ்லாமிய பெருமக்களும் பெரியவர்கள், இளைஞர்கள், சிறார்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். பஜார் பள்ளி இமாம் சித்திக் தலைமையில் காலை 7:30 மணி அளவில் இந்த சிறப்பு தொழுகை நடைபெற்றது. சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட கார்த்தி சிதம்பரம் எம்பி இஸ்லாமிய பெருமக்களுக்கு பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் தன்னை தேர்வு செய்ததற்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். அவருடன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி உடன் இருந்தார். இந்த சிறப்பு தொழுகைக்கு பின்னால் நபி இப்ராஹிம் தியாகத்தை போற்றும் வகையில் ஆடுகளை அறுத்து அதனுடைய இறைச்சியை ஏழை எளியவர்களுக்கு பங்கிட்டுக் கொடுக்கும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் சிறப்பு தொழுகையை முன்னிட்டு அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.